அலக் நிரஞ்சன்,
யாரு அவன்? ரொம்ப அழகா இருக்கான்.
என்ன கன்றாவி இது?
குருஜி, இப்ப அதுவா முக்கியம்? முதல்ல இந்த ஆளு யாருன்னு கேளுங்க.
யாரு யார் யா நீ?
உங்க முன்னாடி நிக்கிறது ஒரு பெரிய பாபா சுவாமி. நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் துல்லியமா சொல்லுவாரு.
அது என்னவா வேணாலும் இருந்துட்டு போகட்டும். என்னால நிகழ்காலத்தையே பார்க்க முடியல, எதிர்காலத்தை பத்தி எப்படி பார்க்க முடியும்?
கோவப்படாம அமைதியா இருங்க. இப்ப உங்க முன்னாடி ஒரு பெரிய மகா நின்னுகிட்டு இருக்காரு, அகோரி பாபா. வணக்கம் சொல்லுங்க சுவாமி.
வணக்கம்.
அலக் நிரஞ்சன்,
வர்ணமாலா, இங்க இருந்து அங்க எப்படி போன?
அகோரி பாபாவை நான் கோவில்ல தான் பார்த்தேன். அங்கதான் இவர் அலைஞ்சுகிட்டு இருந்தாரு.
என்னது?
பாபா அலைஞ்சுகிட்டு இருந்தாரா?
இல்ல இல்ல சுவாமி, கோவில்ல இவர் பிரசாதம் கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. இவர் கூட சேர்ந்து நானும் பிரசாதம் கொடுத்தேன். கடவுளோட அருள் இருந்ததுனாலதான் என்னால இவரை சந்திக்க முடிஞ்சது. என்ன பார்த்த உடனே சொல்லிட்டாரு, என்னோட மாங்கல்யம், அதாவது உங்களோட வருங்காலத்தை பத்தி துல்லியமா சொல்லிட்டாரு. அதனாலதான் உங்களை பார்க்க வந்திருக்காரு.
அலக் நிரஞ்சன், உன்னோட தலையெழுத்தே மாறப்போகுது மானிடா.
வர்ணமாலா,
அவர் சொல்றத காது கொடுத்து கேட்டுக்கோங்க.
சொல்லுங்க.
என்னுடைய திவ்யமான பார்வை எல்லாத்தையும் ரொம்ப ரொம்ப தெளிவா பார்த்துக்கிட்டு இருக்கு.
நானும் தான் பாக்குறேன்.
உன் கிரகத்தோட நட்சத்திரத்துல ஒரு திடீர் மாற்றம், ஒரு அதிசயத்தை நிகழ்த்த போற மாதிரி ஒரு அமைப்பு உண்டாயிருக்கு. அது ஒரு பெரிய பிரமாதமான மாற்றம்.
கொஞ்சம் சமாளிச்சுக்குங்க குருஜி.
அது யுகங்களுக்கு ஒரே ஒரு தடவை, யாராவது ஒருத்தருக்கு மட்டும்தான் அந்த பாக்கியம் கிடைக்கும்.
குருஜி, அந்த நல்ல மனிதருக்கு உங்களை பற்றி ஒன்றும் புரியவில்லை. அதனால் தானே அப்படி பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் என்ன சொல்றாரோ அதே மாதிரி தானே நீங்களும் தினமும் பலரை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறீர்கள். அதே போன்றுதான் அவரும் செய்து கொண்டிருக்கிறார்.
சரியா சொன்ன மணி.
முட்டாள், நான் ஒண்ணு உன்னை இங்க ஏமாத்துறதுக்காக வரல.
மன்னிச்சிடுங்க, மன்னிச்சிடுங்க பாபா, மன்னிச்சிடுங்க. ஏதோ சின்ன பையன் தெரியாம சொல்லிட்டான். அவன் சார்பா நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் பாபா. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லுங்களேன்.
ராஜயோகம் உன் ஜாதகத்தோட நட்சத்திரத்துல ராஜயோகத்துக்கான பிரபலமான கிரகம் உதயமாகிறது என் பார்வைக்கு நல்லா தெரியுது மானிடனே. ராஜபோகம், ராஜ சிம்மாசனம், ராஜ அதிகாரம், இது எல்லாமே உனக்கு சொந்தமாக போகுது. எனக்கு அது நல்லா தெள்ள தெளிவா தெரியுது. நீ கூடிய சீக்கிரம் ராஜா ஆக போற. அந்த நாள் ரொம்ப தூரத்துல இல்ல மகனே. அலக் நிரஞ்சன், அலக் நிரஞ்சன், அலக் நிரஞ்சன்.
எனக்கு அப்படி ஒரு பாக்கியம் கிடைக்குமா என்ன? எங்க போனா இவன்?
என்ன பண்றது குருஜி, அந்த பண்டித ராமகிருஷ்ணன் எப்ப உங்க ஜாதகத்துல வந்து ஒரு சனி மாதிரி உக்காந்தானோ அன்னையில இருந்து உங்க பதவிக்கு மரியாதையே போச்சு. இதுல எங்க உங்களுக்கு ராஜயோகம் கிடைக்க போகுது? என்ன குரு?
எனக்கு முன்னாடியே நல்லா தெரியும், என்னோட சுவாமிக்கு ராஜ பதவி மேல எந்த மோகமும் இல்ல. ஆனா சுவாமி கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோன்னா அவரு சொன்ன மாதிரி நடந்தா எவ்வளவு நல்லா இருக்கும்.
எப்படி இருக்கும்?
உங்க ஒட்டுமொத்த அரசவையே உங்களுக்கு மரியாதை செலுத்தி எல்லாரும் ஒரே நேரத்துல வாழ்த்தி பாடுவாங்க. அவங்க எல்லாரும் மகாராஜா தாத்தாச்சாரியார் வாழ்க, மகாராஜா தாத்தாச்சாரியார் வாழ்க, மகாராஜா தாத்தாச்சாரியார் வாழ்க.
பாத்து குருஜி, போயிட போறீங்க.
ஐயோ சுவாமி, மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருங்க சுவாமி. ஐயோ, உங்களுக்கு ஒண்ணு ஆகல?
என்ன விஷயம் ஆச்சாரியாரே? ஏதாவது பிரச்சனையா?
இருக்குன்னு சொல்லலாம், இல்லைன்னு சொல்லலாம். நீங்க என்ன விஷயமா வந்திருக்கீங்க மகாமந்திரியாரு?
நான் மட்டும் இல்ல, இந்த மொத்த விஜயநகரத்தோட சேனையும் உங்களை கூட்டிட்டு போக வந்திருக்கோம்.
ஏன், எதுக்காக, என்ன காரணம்?
மகாராஜா தான் எங்களுக்கு உத்தரவு கொடுத்தாரு.
அப்ப
மகாராஜாவா?
மகாராஜாவோட உத்தரவா?
ம்,
வீரர்கள் கூட்டிட்டு போற அளவுக்கு நான் அப்படி என்ன தப்பு பண்ணிட்டேன்?
நீங்க முதல்ல கிளம்புங்க ஆச்சாரியாரே, எல்லாம் தன்னால புரியும்.
இல்ல, நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன், வேண்டாம், என்ன விட்டுருங்க, நான் வரமாட்டேன், வேண்டாம், என்ன விட்டுருங்க,
இந்த பூக்கள் எல்லாம் திரும்ப எடுத்துட்டு போயிடுங்க. பாருங்க எப்படி வாடி போயிருக்குன்னு. சீக்கிரமா போய் வேற கொண்டு வாங்க.
உத்தரவு மகாராணி அவர்களே.
சின்ன மகாராணி பிறந்த வீட்டுக்கு போயிட்டா, மகாராஜாவும் போயிட்டாரு. இப்ப எல்லா வேலையும் நான் தான் பார்க்க வேண்டியிருக்கு. இது எங்க அப்பாவோட கையெழுத்தாச்சே. அட கடவுளே, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையா? அப்பா என்ன உடனே வர சொல்லிருக்காரு. அப்படின்னா சின்ன மகாராணிக்கு கிடைச்சிருந்த தகவல் அவளுக்கு கிடையாது, எனக்கு தான் வந்திருக்கு. உடம்பு சரியில்லாம இருக்கிறது என்னோட அம்மாவுக்கு தான். இப்ப என்ன பண்றது? சின்ன மகாராணி மகாராஜாவை கூட்டிட்டு அவ பிறந்த வீட்டுக்கு போயிட்டாளே. அட கடவுளே, நான் இப்ப என்ன பண்றது? நான் கண்டிப்பா போயே ஆகணுமே. மகாராஜாவும் இங்க இல்ல. யாருங்க?
சொல்லுங்க மகாராணி.
இங்க பாரு, என் பிறந்த வீட்டுக்கு போறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணு. நான் உடனே போய் எங்க அம்மாவை பார்த்தே ஆகணும்.
உத்தரவு மகாராணி.
இன்னொரு விஷயம், மகா மந்திரிக்கும் பண்டிதர் ராமகிருஷ்ணாவுக்கும் என்னோட தகவலை உடனே தெரிவிச்சிருங்க.
உத்தரவு பெரிய மகாராணி அவர்களே.
கடவுளே, என்னோட அம்மாவுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது. அவங்க குணமாகணும்.
நான் வரமாட்டேன், என்ன விட்டுருங்க.
எத்தனை பேர் வந்திருக்காங்க? எதுக்கு?
ஏண்டா மணி, இந்த கிழமை இதோட தொலைஞ்சு போவா. என்ன பண்ண பாவத்துக்கெல்லாம் தண்டனை அனுபவிச்சுதான் ஆகணும். குருஜி, நீங்க பண்ண பாவத்துக்கெல்லாம் உங்களுக்கு ஒரு முடிவு காட்டிட்டாங்க. நீங்க பண்ண மோசடி வேலை எல்லாமே நம்ம மகாராஜாவுக்கு தெரிஞ்சு போச்சு போல இருக்கு. இவங்க எல்லாரும் உங்களை சிறைபிடிக்க வந்திருக்காங்க.
நான் அப்படி என்ன தப்பு பண்ணிட்டேன்? இத்தனை பேர் எதுக்காக வந்திருக்காங்க? மந்திரியாரே, இங்க என்னதான் நடக்குது? எனக்கு ஒண்ணுமே புரியலையே, பதில் சொல்லுங்க.
தைரியமா இருங்க ஆச்சாரியாரே, நான் அதைத்தான் சொல்ல வந்தேன். உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும், நம்ம ராஜ்யத்தோட சின்ன மகாராணி திருமலம்பாவோட அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம போச்சு. அவங்க நிலைமை கவலைக்கிடமா இருக்கு.
இதுல என்னோட தப்பு என்ன இருக்கு? நான் ஒண்ணும் அவங்க ஆரோக்கியத்தை கெடுக்கலையே. நான் அவங்க அம்மாவை பார்த்து பல வருஷங்கள் ஆச்சு மந்திரியாரே.
அதனாலதான் நம்ம மகாராஜா சின்ன மகாராணியோட சேர்ந்து மாமியார் வீட்டுக்கு போக வேண்டியதா ஆயிடுச்சு.
இது பாருங்க மந்திரியாரே, நான் சொல்றதை கேளுங்க. நான் எதுவுமே பண்ணல.
அதனாலதான் நம்ம மகாராஜா ஒரு உத்தரவிட்டு இருக்காரு. அவரு திரும்பி வர்ற வரைக்கும் அவரோட ஸ்தானத்துல இருந்து ராஜ்யத்தோட எல்லா பணிகளையும் ராஜ புரோகிதர் தாத்தாச்சாரியார் தான் சமாளிக்க போறாரு. இது மகாராஜாவோட உத்தரவு. அதாவது ராஜ சிம்மாசனத்துல ஆச்சாரியார் தாத்தாச்சாரியார் அவர்கள் அமர போறாரு.
இவனா?
இது கனவா இல்ல நனவா?
மகாராஜாவோட உத்தரவு படி ராஜ புரோகிதர் தாத்தாச்சாரியார் அவர்கள் தற்காலிக மகாராஜா ஆகிறார்.
அட கடவுளே!
சொல்லுங்க, தற்காலிக மகாராஜா தாத்தாச்சாரியா, தற்காலிக மகாராஜா தாத்தாச்சாரியா, தற்காலிக மகாராஜா தாத்தாச்சாரியா,
சுவாமி, நீங்க மகாராஜா போயிட்டீங்க.
வாழ்க வாழ்க.
தற்காலிக மகாராஜா தாத்தாச்சாரியா, தற்காலிக மகாராஜா தாத்தாச்சாரியா.
சுவாமி, சுவாமி என்னாச்சு?
பாத்து பாத்து, பாவம் மயங்கிட்டாரு. ஆ, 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 ஆ. என்ன ஆச்சு? ஆ,
என்ன இது?
எவ்வளவு சந்தோஷமா இருந்தது, திருப்தியா இருந்தது. ரொம்ப அழகான கனவு கண்டுகிட்டு இருந்தேன். இங்க வாங்கடா, வாங்க.
என்னவோ கொடுக்க கூப்பிடுறாரு.
முட்டாளுங்களா, கனவுலையாவது என்ன தொல்லை பண்ணாம இருந்திருக்கலாம்ல.
ஓ
அப்படி கனவுல நீங்க என்னத்தை பார்த்து தொலைச்சிங்க குரு?
கனவுல நான் என்ன பார்த்தேன்னா, இங்க திடீர்னு மகாமந்திரி திம்மரசுவும் அந்த பண்டித ராமகிருஷ்ணனும் என் வீட்டுக்கு வந்து எனக்கு ஒரு விஷயத்த சொன்னாங்க. மகாராஜா இங்க இல்லாத காரணத்தினால அவர் திரும்பி வர வரைக்கும் என்ன மகாராஜாவோட சிம்மாசனத்துல உட்கார சொன்னாங்க. அதை கேட்ட உடனே நான் சொர்க்கத்துல இருக்கிற மாதிரி உணர்ந்தேன். ஆஹா, அது எவ்வளோ அருமையான ஒரு கனவு. நான் மகாராஜாவோட படுக்கையில படுத்துக்கிட்டு உத்தரவை பிறப்பிக்கிறேன் இந்த மாதிரி. அப்ப என்னோட கையில மது இருந்தது இப்படி.
ஆஹா.
அப்புறம் சுந்தரி சௌதாமணி தேவி நடனம் ஆடிக்கிட்டு இருந்தாங்க இப்படி. ரெண்டு தாசிங்க என் கையை அமுக்கிக்கிட்டு இருந்தாங்க, ரெண்டு தாசிங்க என் காலை அமுக்கிக்கிட்டு இருந்தாங்க, ரெண்டு தாசிங்க இந்த பக்கம் காலை அமுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் ரெண்டு
அப்படின்னா உங்க கனவுல நான் வரவே இல்லையா சுவாமி?
கிழவன் சிக்கிக்கிட்டாமணி.
ம்.
நீ இங்கதான் இருந்தியா?
ஆமா சுவாமி. ஆனா நான் கேட்ட கேள்விக்கு இன்னும் நீங்க பதில் சொல்லவே இல்ல. உங்க கனவுல நான் வரவே இல்லையா?
இல்ல. ஆ ஆமாமா, இருந்த இருந்த அங்க தூரமா உட்காந்துகிட்டு இருந்த. இல்ல இல்ல, இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, கொஞ்சம் தள்ளி உட்காந்துகிட்டு இருந்த. அங்க உட்காந்துகிட்டு சத்யநாராயணர் கதையை படிச்சுக்கிட்டு இருந்த. நாங்க எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருந்தோம். நானு, சௌதாமணி தேவி, கனிமணி, தாசிகள் எல்லாரும் மனசு மயங்கி போய் உன் சொற்பொழிவை கேட்டுக்கிட்டு இருந்தோம். நீ இல்லாம என்னோட கனவு நனவாக முடியுமா என்னோட அன்பு வருணமாலா?
சுவாமி.
ஆஹா, எனக்கு அந்த நேரத்துல நான் மகாராஜாவான மாதிரி தோணுச்சு. எவ்வளவு அழகான கனவு அது.
அது கனவுல ஒண்ணு இல்ல சுவாமி.
கனவே தான், நான் பொய் சொல்லல. கனவை நான் தானே கண்டேன், நீ காணலையே.
இல்ல இல்ல சுவாமி, அது கனவுதான். ஆனா பாதி மட்டும்தான்.
மீதி பாதி எங்க போச்சு?
மீதி பாதி கனவுல நிஜத்துல நடந்தது. மகாமந்திரி திம்மரசுவும் பண்டிதர் ராமகிருஷ்ணனும் இந்த இடத்துக்கு வந்திருந்தாங்க. அவங்களோட நம்ம நாட்டுல இருந்த அத்தனை மக்களும் சேனைகளும் நம்ம இடத்துக்கு வந்திருந்தாங்க.
அப்படியா?
மகாராஜா இல்லாத காரணத்தினால அவரு இடத்துல உங்களை விஜயநகரத்தோட தற்காலிக மகாராஜாவா அறிவிச்சிட்டாங்க.
நீ சொல்றது உண்மைதானா?
ஆமா சுவாமி.
குரு மாதா சொல்றது உண்மைதான் குருதேவா. ஏன்னா ஏமாத்துக்காரரான உங்களை யாரும் ஏமாத்த முடியாது இல்லையா? அதாவது நான் ஒரு பேச்சுக்கு சொன்னேன். இப்ப நீங்க அரசவையோட ராஜ புரோகிதர் இல்லையே, இப்ப நீங்க இந்த விஜயநகரத்துடைய தற்காலிக மகாராஜா, தற்காலிக மகாராஜா ஆச்சாரியார் தாத்தாச்சாரியார். இவருதான் அங்கதான் உட்கார்ந்திருக்காரு.
என்ன இது?
இது ராஜமாலை குருஜி.
இது என் கழுத்துல எப்படி வந்துச்சு?
குருஜி, இந்த ராஜமாலைய பண்டிதர் ராமகிருஷ்ணனும் அப்புறம் மந்திரியா திம்மரசும் சேர்ந்து உங்களுக்கு கழுத்துல போட்டு விட்டாங்க.
நிஜமாவா?
உண்மையதான் சொல்ற குருஜி. பொய் சொல்றதா இருந்தா முதல்ல உங்க மேல சத்தியம் வாங்கியிருப்பனே.
மணி, இது கனவு இல்ல அப்படிங்கறத நான் நம்பணும்னா என்ன ஒரு தடவை கிள்ளி காட்டேன்.
கூப்பிட்டீங்களா குருஜி? நல்ல ஒரு வாய்ப்பு, இப்ப வரேன்டா.
ஆ, கிள்ளு கிள்ளு.
அம்மா, உண்மைதான்,
நல்லா
நான் இப்போ மகாராஜாவா ஆயிட்டேன். இது உண்மையா இருந்தா நான் இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்? இப்போ நான் நம்மளோட அரசவையில எல்லாம் இருக்கணும்.
கண்டிப்பா.
ஆ
ஆ, குருஜி எங்க போயிட்டாரு? கண்ணுக்கு தெரிய மாட்டேங்கிறாரு. ஐ, குருஜி வந்துட்டாரு.
வந்துட்டாரு.
யாருக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க முட்டாளுங்களா? அரசவைக்குள்ள மகாராஜா தனியா போகலாமா? கூட வாங்க.
ஆ, இப்ப பிரபு கொஞ்சம் வித்தியாசமா நடந்துக்க ஆரம்பிச்சிட்டாரு.
ஆஹா, ஒரு வழியா மகாராஜாவாகணுங்கிற என்னோட கனவு உண்மையாக போகுது. இது எவ்வளவு சுகமான அனுபவமா இருக்க போகுது. இப்போ அந்த பண்டிதர் ராமகிருஷ்ண என் முன்னாடி தலைய குனிஞ்சு நிக்கணும் இப்படி. ஆனா நான் அந்த சிம்மாசனத்துல உட்காந்துக்கிட்டு அவனை கேவலம் ஒரு புழு மாதிரி நடத்த போறேன்.
ஏண்டா மணி, ஒரு பூனை எப்படி புலியாகிறது அதிசயமான விஷயமோ அதே மாதிரி ஒரு கொள்ள நெறி சிம்மாசனத்துல உட்கார அதிசயத்தை இப்பதான் நான் முதல் முறையா பார்க்க போறேன்.
முட்டாள், நான் பிறந்ததே மகாராஜாவாகிறதுக்காகத்தான். என்ன பண்றது, கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சு. எப்படி இருந்தாலும் சிம்மாசனத்தை அடையத்தான் போறேன். நான் பிறந்ததே மகாராஜாவாகிறதுக்குத்தான். என்ன பண்றது, கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சு. ஒரு வழியா ராஜ சிம்மாசனத்தை அடைஞ்சிட்டேன்.
ஆனா யாருமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்களே. நீங்க இப்ப தற்காலிக ராஜாவாயிட்டீங்க, இருந்தாலும் உங்களை மதிக்க மாட்டேங்கிறாங்க, உங்களை பார்க்க கூட மாட்டேங்கிறாங்க. ஒரு பாராட்டு இல்ல, ஒரு ஆர்த்தி இல்ல, உங்களுக்கு மாலை மரியாதை எதுவுமே இல்ல, உங்களை வரவேற்கிறதுக்கு யாரும் இல்ல. எல்லாரும் அவங்க உங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதான்க்கா
ஆ நிஜம்தான்.
அப்படித்தான் தெரியுது. அப்படின்னா கத்துங்கடா, நான் வந்துட்டேன்னு கத்தி சொல்லுங்க.
என்னன்னு கத்துறது குருஜி?
இந்த இடமே அதிர்ந்து போகணும்.
எல்லாம் உங்க உத்தரவு குருஜி.
ஆரம்பிங்க
ஆ இப்ப பாரு.
கத்துற மணி, இப்ப பாரு.
சீக்கிரம்.
பாவிங்கள்லயே மகா பாவி, கஞ்சன்லயே மோசமான கஞ்சன். அது உங்களை பார்த்தா தானா வருது குருஜி. இருங்க கொஞ்சம் பொறுங்க.
சூடு சொர்ண எதுவுமே இல்லாதவர், பாவிங்களுடைய தலைவர், தில்லுமுள்ளு அதிகமா செய்கிறவரே,
வெட்கமில்லாதவர், அறிவே இல்லாதவர், இங்கிதம் தெரியாதவர், மூக்கு முட்டை சாப்பிட்டு பழக்கப்பட்டவர்,
திமிரு பிடிச்சவர், அகங்காரம் பிடிச்சவர், அவமானங்களை தாங்கக்கூடியவர், பிச்சைக்காரர்களின் தலைவர்,
அரசபைக்கு வருகை தருகிறார். இந்த மகாராஜாவை எல்லாரும் வாழ்த்தி பாடுங்கள், சீராட்டி பாராட்டி பாடுங்கள். வாங்க குருஜி.
நம்மளுடைய தற்காலிக மகாராஜா ஸ்ரீ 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 ராஜகுரு தாத்தாச்சாரியார் அரசவைக்கு இப்ப வருகை தருகிறார்.
நிறுத்துங்கடா.
என்னாச்சு குருஜி?
தற்காலிகம் அப்படிங்கிற வார்த்தையை எடுத்துருங்கடா.
சரி,
எதுக்காக அடிக்கடி தற்காலிக மகாராஜான்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க?
முதல்ல சொல்லியிருக்கல, நான் மாத்திருப்பல. நம்மளுடைய மகாராஜா ஸ்ரீ ஸ்ரீ ராஜகுரு தாத்தாச்சாரியார் அரசவைக்கு வருகை தருகிறார்.
வருகை தருகிறார் தாத்தாச்சாரியார் அவர்கள். மகாராஜா தாத்தாச்சாரியார், மகாராஜா தாத்தாச்சாரியார், மகாராஜா தாத்தாச்சாரியார், மகாராஜா தாத்தாச்சாரியார், மகாராஜா தாத்தாச்சாரியார், தாத்தாச்சாரியார், தாத்தாச்சாரியார்.
ஆனந்தம், ஆனந்தம், பேரானந்தம். வாழ்த்துக்கள் தாத்தாச்சாரியாரே. நீ இப்போ ராஜ சிம்மாசனத்தையே அடைஞ்சிட்ட, நீ சாதிச்சிட்ட. நில்லு தாத்தாச்சாரியாரே, நீ ரொம்ப சுலபமா ராஜ சிம்மாசனத்தை அடைஞ்சிட்ட. இவங்க எல்லாரும் என்ன குறைவாயிட போட்டுருவாங்க. அப்படி நடக்க நான் விட மாட்டேன். இவங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து என்ன ராஜ சிம்மாசனத்துல உட்கார வைக்கணும். அவங்களே ராஜ்ய அபிஷேகம் செய்யணும். அப்பதான் உண்மையான சந்தோஷம் கிடைக்கும். அதுக்கு நான் நிச்சயம் ஏதாவது பண்ணியே ஆகணும். இல்ல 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 இல்ல, இது என்னால முடியாது. இது சாத்தியமே இல்ல.
என்ன சாத்தியம் இல்ல?
இந்த பதவி, இந்த ராஜ சிம்மாசனம், இது குல்வா வம்சத்துக்கு சொந்தமானது. என்னால இதுல உட்கார முடியாது. இது சாத்தியமே இல்ல.
ஆனா ஆச்சாரியாரே, இந்த அதிகாரத்தை மகாராஜாவே உங்களுக்கு கொடுத்திருக்காரு.
ஆமா, கொடுத்தாரு, எனக்கு அது தெரியும். அதுக்காக நம்ம மரியாதைக்குரிய மகாராஜாவுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஆனா இந்த பதவியில உட்கார்றதுக்கு எனக்கு யோகியதை இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. இந்த இடத்துல என்னால எப்படி உட்கார முடியும்? இந்த இடத்துல நம்ம மகாராஜா ஸ்ரீ கிருஷ்ணதேவராயர் உட்கார்ந்திருந்தார் இல்லையா? அப்படிப்பட்ட நம்மளோட மகா சக்கரவர்த்தியான ஸ்ரீ கிருஷ்ணதேவராயர் உட்கார்ந்திருந்த இந்த சிம்மாசனத்துல உட்கார்றதுக்கு யாருக்குமே தகுதி இல்லை.
இல்ல இல்ல, இது என்னால நிச்சயமா முடியாது.
இருந்தாலும் தற்காலிக மகாராஜா, நீங்க ஒண்ணும் மறந்துட்டீங்க. அதே மகாராஜா தான் உங்களுக்கு இந்த பதவியை ஒப்படைச்சிருக்காரு. அந்த பதவியை நீங்க ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். உங்க அனுபவமிக்க அறிவால இந்த ராஜ்யத்தை நீங்க ஆண்டுதான் ஆகணும்.
அது எனக்கு தெரியும், ரொம்ப நல்லாவே தெரியும். ஆனா நான் என்ன பண்றது? என்னால முடியாதுன்னு சொன்னா நீங்க ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க?
ஆனா ஆச்சாரியாரே,
இல்ல மந்திரியாரே, என்னால நிச்சயமா முடியாது. நீங்க என்ன தயவு செஞ்சு கட்டாயப்படுத்தாதீங்க, தயவு செஞ்சு என்ன வற்புறுத்தாதீங்க. இதுக்கு என் மனசாட்சி ஒத்துக்க மாட்டேங்குது.
இங்க பாரு மணிக்கு, இந்த கிழவன் தேவையில்லாம உளறிக்கிட்டு இருக்கா. இவனுக்கு பதவி பறி போக போகுது.
ஏய், போய் தொலைட்டும், விடு விடு.
சரி, நீங்களே சொல்லுங்க, நீங்க இப்போ என்னோட இடத்துல இருந்திருந்தா உங்களால இந்த ராஜ சிம்மாசனத்துல உட்கார முடியுமா என்ன?
அது ஆச்சாரியாரே, நான் நான் என்னன்னு சொல்றது?
இப்போ நீங்களும் என்ன மாதிரியே தர்ம சங்கடத்துக்கு ஆளாயிட்டீங்க.
இப்போ என்ன பண்றது ஆச்சாரியாரே? அதாவது தற்காலிக மகாராஜா, நாம இந்த பிரச்சனைக்கான தீர்வை கண்டுபிடிச்சுதான் ஆகணும் இல்லையா மகாராஜா?
தீர்வை கண்டுபிடிங்க.
தற்காலிக மகாராஜா, நம்மளோட இந்த மொத்த அரசவையிலேயே ஒருத்தரால மட்டும்தான் இதுக்கு தீர்வு காண முடியும்.
எனக்கு தெரியும்.
அது வேற யாரும் இல்ல, நம்ம அரசவையோட சிறப்பு ஆலோசகரான பண்டிதர் ராமகிருஷ்ணன் தான். இப்ப இவர்தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவை சொல்லணும்.
எல்லாம் நாசமா போச்சு. இதுல ராமகிருஷ்ணனை இழுத்து விட்டுட்டானே.